கிருஷ்ணகிரி மாவட்டம் அக்ரஹாரம் அருகில் சிவாஜி நகர் ஒன்றாம் ஆண்டு கன்று விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி அக்ரஹாரம் அருகில் உள்ள சிவாஜி நகர் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஒன்றாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை சிவாஜி நகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆறு செகண்ட் தொண்ணூத்தி நாலு ஆறு செகண்ட் மூன்று முறையா ஏழு செகண்ட் எழுபத்தி ஏழு ஏழு செகண்ட் எழுபத்தி ஏழு மூன்று ஆறு செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது ஆறு செகண்ட் எட்டு செகண்ட் பதினஞ்சு எட்டு செகண்ட் பதினஞ்சு ஆறு செகண்ட் எழுபது ஆறு செகண்ட் எழுபது பதினோரு எட்டு செகண்ட் பதினோரு அட கண்ணாடி யாரோ பேக் பண்றவா?